காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
என்ன ஆளை காணும், நேரம் வந்திருப்பாள. என்னாச்சு, ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்காள்?
நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன் மாமா.
கோவமா இருக்கீங்களா? எதுக்கு?
பின்ன நீங்களும் இங்கே இல்லை, உங்களையே நான் எப்போதும் லைனில் இருங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் அத்தையும் கூப்பிடுதீங்க அங்கே.
அதுதான் கோவமா உனக்கு?
ம் ஆமாம்.
சரி, அப்போ நீ வரியா?
நான் வரமாட்டேன்.
எதுக்கு?
நீங்கள் தானே அப்போ சொன்னீங்க வர வேண்டான்னு.
அப்போ அங்கே வரமாட்டியா?
வருவேன், நீங்கள் எப்போ கூப்பிடுறீங்களோ அப்போ வருவேன். சுற்றி காமிச்சிட்டு கொண்டு விட்ருங்க.
சரி, கூப்பிட்டு பார்த்தேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கே போனால் ஒத்தியில் இருப்பாங்கல்ல கொஞ்ச நாளைக்கு. அதான் அம்மா இருந்தாங்கன்னா கொஞ்சம் தெரியாதுன்னு நினச்சேன்.
இருந்துக்குவாங்க மாமா.
சரி, நான் கூட்டிகிட்டு போகலாமாவா? சரியா?
ம் சரி.
சரி, இப்போ எதுக்கு நைட்டி மாற்றின? நைட்டியோடு இங்கே வந்திருக்கேன் என் ரூமுக்கு.
நான் வருவேன், இதுவும் என் ரூம் தான்.
உன் ரூம் தான் வா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ இப்படி வர்றது நல்லா இல்லைல்ல.
எதுக்கு நல்லா இல்லை?
நான் இருக்கோம்ல, தனியாக தானே இருக்கேன். என்கிட்ட வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல.
எப்போதும் அப்படியே இருக்க முடியுமா மாமா? நைட்டாடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிறேனே.
நீ மாற்றிக்கோ, ஆனால் நீ தூங்கும்போது மாற்றிக்கலாம்ல. இப்படி வந்து என்கிட்ட உட்காந்தா எப்படி?
ஏன் மாமா உட்காரக்கூடாதான்?
உட்காரலாம், ஆனால் அது இப்போ இல்லை, பிறகு.
வேறவெல்லாம் இருக்க முடியாது, இப்போ தான் இருக்க முடியும்.
ஒன்றுனா என்ன தான் செய்ய, ஒரு வார்த்தையாவது சொன்னால் கேட்காலப்பா. மற்றதெல்லாம் கேட்கலாம், அப்புறம் ஏன் இதிலெல்லாம் கேட்க மாட்டேக்க?
அதை சொன்னோம்ல, கேட்க வேண்டிய விஷயம் மட்டும் தான் கேட்பேன், எல்லாத்துலேயும் கேட்க மாட்டேன்.
இரு, உனக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கொடுத்தா தான் நீ சரி வருவ. ஐயா பாவனு விட்டு விட்டு பிடிச்சா நீ ரொம்ப ஆட்டம் போடுத நந்தினி.
வேண்டாம் மாமா, நான் கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்துக்கிறேனே.
நீ இப்படியே விட்டா நீ சாரி போட்டு வர மாட்டே நந்தினி.
சரியாக தான் வருவேன், நான் சரியாக தான் இருக்கேன் இப்போவும். நீங்கள் தான் தேவையில்லாமல் என்ன டென்ஷன் படுத்துறீங்க.
ஆனால் என்ன ஒரு வழி பண்ணாமல் நீ விட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் உங்களை என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு சும்மா உட்காந்துருக்கேன்.
நீ ஒன்றுமே பண்ணலம்மா, நீ ஒன்றுமே பண்ணலை.
அப்புறம் என்ன உங்களுக்கு?
நீ பேசு, நான் தானே கிறுக்கு பிடிச்சி அலையுதேன். உனக்கு என்ன, நீ எப்போதும் போல இரு.
என்ன மாமா ஒன்றும் பேச மாட்டேங்கிங்க?
நீ தான் பேசணும்.
என்னையே தான் பேச சொல்லுதீங்க, நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிங்க.
நான் தான் பேசுகிறேன்ல.
இல்லை, நான் கேட்குறதுக்கு தானே பதில் சொல்லுதீங்க.
நீ தானே சொன்ன இவ்வளோ நாள் என்கிட்ட பேசவே இல்லை இத்தனை வருஷமா, நான் உங்ககிட்ட நிறைய பேச ஆசைப்பட்டேன்னு. அதான் நீ யோசிச்சு யோசிச்சு பேசுவேன், நான் கேட்டுக்கலாம்னு நினச்சேன்.
அது நான் ஏன் வரும்போது வரும்போது சொல்லுதேன், சரியா? இப்போ நீங்கள் பேசுங்க, நான் கேட்கேன். நீங்களும் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்களா மாமா? ஏதாச்சும் சொல்லணும்னு?
நான் ஆசைப்பட்டேன், ஆனால் அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, பிறகு சொல்லுவேன்.
பிறவெல்லாம் சொல்லண்டா, இப்போ சொல்லுங்கள்.
சொன்னால் கேளு நந்தினி, பிறகு சொல்கிறேன்னா பிறகு சொல்லுவேன். உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருப்பேனா? உன்கிட்ட மட்டும் தான் சொல்லுவேன், சரியா?
ம் சரி, வேறு ஏதாச்சும் பேச வேண்டியதானே இப்போ?
என்ன பேச, எனக்கு ஒன்றும் தோணலையா இப்போ?
சரி, நீங்கள் ஏன் இன்றைக்கி வேஷ்டி கட்டியிருக்கீங்க?
அதுவா, சும்மா தோணுச்சு, அந்த கட்டியாச்சு. அப்படியே இருக்குல்ல வேஸ்ட் எல்லாம். அப்புறம் எப்போ கட்ட? உங்கள் மாமா வேற நிறைய புதுசாக வச்சுட்டு போயிருக்காரு.
மாமா குழந்தை இன்னும் இருக்கான்.
அதெல்லாம் அப்படியே இறந்தோடனே தூர போட்டுருவாங்களா மாமா?
போட்டுருவாங்க. ஆனால் உங்கள் மாமா ஞாபகமாக எனக்கு வேணும்ல. அப்புறம் இதெல்லாம் இவங்க மாமா இருக்கும்போது எடுத்ததுடா, புதுசு உடுக்காமே வச்சுட்டு போயிருக்காங்களா, யூஸ் பண்ணது தான் போடுவாங்க.
மாமா ஞாபகமாக நீங்கள் வச்சுருக்கீங்க என்ன மாமா?
ஆமாம், உங்கள் மாமா எனக்காக வாங்கி தந்ததெல்லாம் கொடுத்துக்கோன்னு.
மாமா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா மாமாவை?
ம் ஆமாம்.
சரி விடுங்க, நீங்கள் என்கிட்ட பேசுங்க, அதை விடுங்க.
நான் தான் பேசணுமா?
ஆமாம், எப்போதும் நான் தான் பேசுகிறேன்.
என்ன பேசணும்னு தெரியலையே. நீ ஏதாச்சும் கேள எப்போதும் போல.
எனக்கு என்ன கேட்குன்னு தோணலையா மாமா?
சரி, நான் உனக்கு கேட்க பதில் சொல்லு.
கேளுங்க, நான் சொல்லுதேன்.
ஆனால் கேட்ட பிறகு கோவப்படக்கூடாது, சரியா?
கோவப்படுற மாதிரிலாம் கேட்கக்கூடாது.
இப்போ கேட்கணுமா வேண்டாமா?
கேளுங்க.
அப்போ கோவப்பட மாட்டேன்னு சொல்லு, அப்போ நான் கேட்கேன்.
சரி, நான் கோவப்பட மாட்டேன்.
சரி, நீ இப்போ என்கிட்ட வந்து இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம், நீ என்ன லவ் பண்ணுறலாம், அதனால தானே இப்படி பேசிகிட்டு இருக்க? ம்
ஆமாம்,
உனக்கு தான் வேறு கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன்னு சொல்லித்தானே, அப்புறம் எதுக்கு இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்க?
எனக்கு உங்கள்கிட்ட இப்படி இருக்கணும்னு ஆசை. நீங்கள் சொன்னீங்கல்ல என் ஆசையை நிறைவேற்றுறேன்னு, அதனால நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். கல்யாணம் முடிச்சு கொடுக்க தெரியும். முடிச்சு கொடுத்தீங்கன்னா கல்யாணம் மட்டும்தான் பண்ணிக்குவேன். அப்புறம் அன்றைக்கே எங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன். எங்கள் வீட்டில் இருப்பேன் எப்போதும் போல்.
உங்கள் வீட்டில் வந்துருப்பியா?
ஆமாம்,
எதுக்கு உங்கள் வீட்டில் வந்து இருக்கிறதுக்காக கல்யாணம் முடிச்சு கொடுக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு சந்தோஷம் எதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னு தான் நானே முடிச்சுக்கிறேன், முடிச்சுக்குவேன், அவ்வளோதான். அதோட முடிச்சுக்கிடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னால் நான் கேட்பேன். ஆனால் அந்த விஷயத்தை தவிர, கல்யாண விஷயத்தை தவிர நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்பேன்.
சரி வீடு வீடு, நான் சும்மா தான் கேட்டேன், அதை பற்றி டென்ஷன் எடுக்காது, சரியா? கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷமாக இருப்பேன், சரியா?
அப்படியா?
ஆமாம், நீனே நினச்சி பார்க்க மாட்டேன், அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், சரியா? இப்படி ஒரு மாப்பிள்ளையை தான் நான் பார்ப்பேன் உனக்கு, சரியா?
எனக்கு தெரியல மாமா, நீங்கள் எனக்கு எதுவுமே நல்லது தான் பண்ணுவீங்க, என் சந்தோஷத்துக்காக தான் பண்ணுவீங்கன்னு. பிறகு இதெல்லாம் சொல்லணுமா? விடுங்க அதை.
அப்போ நீ சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் போய் இருக்கக்கூடாது, புரியுதா?
சரி, நான் போக மாட்டேன்.
இப்போ கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் ஆகுது,
அது நீங்கள் சொல்லிட்டீங்களா நான் சந்தோஷமாக தான் இருப்பேன்னு. அப்போ அதுலேருந்து தெரிஞ்சுக்கிடணும்ல.
தெரிஞ்சுக்கிட்டியா?
ம் ஆமாம், தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல மாப்பிள்ளையாக தான் பார்ப்பீங்கன்னு, உங்ககிட்ட பேசுகிற சம்மதிக்கிற மாப்பிள்ளையாக தான் பார்ப்பீங்க.
அதை தான் தெரிஞ்சுக்கிட்டியா? சரி சரி சரி. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் என்ன செய்வேன்?
சந்தோஷம் தான். ஆனால் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே ஏற்கனவே நான் யாரையுமே லவ் பண்ணலன்னு. பிறகு என்ன, நீங்கள் இப்போ சொன்னால் மட்டும் நான் நம்பிடுவேணும்? நம்ப மாட்டேனே. நீங்கள் அத்தை பார்க்குற பொண்ணை தானே கட்டுவேன்னு இருக்கீங்க.
அப்படியா? தெளிவாக இருந்தால் சரிதான். சரி வீடு என்ன, நான் சும்மா தான் கேட்டேன். என்ன, நான் யாரையும் லவ் பண்ணலை. இதை சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஹேமாவை லவ் பண்ணுறேன்னா யாரையும் லவ் பண்ணுறேன்னான்னு கேட்டுட்டு இருக்காத, புரியுதா?
சரி, நான் கேட்க மாட்டேன்.
சரி தெளிவாக இரு என்ன. சரி, உனக்கு ஏதாச்சும் ஆசை இருந்தால் சொல்லு, அதை நிறைவேற்றுறேன்.
எனக்கா? நான் சொன்னால் கோவப்பட மாட்டீங்களா?
சொல்லு சொல்லு.
டெய்லி பீச்சு கூப்பிட்டு போகணும்.
வெளுத்து கூட வெளுத்து
இப்போ தானே கோவப்பட மாட்டேன்னு சொன்னீங்க.
நான் கூட்டிகிட்டு போயாச்சுல, அப்புறம் என்ன ஆசை?
சும்மா சொன்னேன்.
ரொம்ப விளையாடுதானே?
ஆமாம், இதை விட இன்னும் ரொம்ப விளாடுவேன். சரி, பிரியா ஃபோனை கொடுத்தானே,
என்ன ரெக்கமெண்டேஷனா சொல்லி விட்டாலாம் வந்துட்ட?
இல்லை இல்லை, அதெல்லாம் அவள் என்கிட்ட கேட்கவே இல்லை. அதை அன்னைக்கே சொல்லிட்டா, தந்தால் வாங்கிக்குவேன், இல்லைன்னா விட்டுருவேன் அப்படின்ட்டு. நான் தான் கேட்கேன். காலேஜ் போகும்போது ஃபோன் வேணும்ல, கால் பண்ண.
கொடுப்போம், நாளைக்கு கொடுப்போம். என்ன நீ சொல்லக்கூடாது சரியா?
நான் சொல்ல மாட்டேன்.
சரி, நான் 3 வருஷமா உன்கிட்ட பேசாமல் இருந்தேன். அப்போ நீ எப்படி இருந்த? இப்போ நான் பேசின உடனே என்ன சேட்டை பண்ணுற நீ?
அப்போ சேட்டை பண்ண மாட்டேன் மாமா. ஏன்னா நீங்கள் என்கிட்ட பேசுகிறதெல்லாம் அப்போது நீங்கள் கோவப்படுவீங்கன்னு நான் இருந்தேன். ஆனால் எனக்கு தெரியும் உங்களுக்கு நான் எப்படி இருந்தால் பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இல்லைல்ல மாமா, நீங்கள் இருந்தால் நான் அப்படியே இருந்திருப்பேன். நீங்கள் இங்கேயும் இல்லைல்லாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா நான் பேசலன்னு
டெய்லி வீட்டில் இருப்போம்ல, அப்போ உங்கள் ஞாபகமாகவே இருக்குமா? அந்த ஆள் அழுதுகிட்டே இருப்பேன். அப்புறம் நீங்கள் கால் பண்ணுவீங்களா, அந்த டைமுக்கு தான் நான் இங்கே வருவேன். சரி நீங்கள் பேசுவீங்களா, அதை கேட்கணுன்ட்டு வருவேன்.
அதுக்காக அழுதுகிட்டே இருப்பாங்க சொல்லு.
வேறு என்ன மாமா செய்ய? வேறு யாருக்கிட்டையும் இங்கே பேசவும் முடியாது, உங்களை பற்றி அங்கே தெரிஞ்சுக்கவும் முடியாது, பேசவும் முடியாது உங்கள்கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லி உங்கள் வாய்ஸை நான் கேட்கவும் முடியாது. அப்புறம் என்ன பண்ண? பாலண்ணா நம்பர் இருந்தாலும் அவங்களுக்கு கால் பண்ணால் அவங்களையும் திட்டுவீங்க, என்னையும் திட்டுவீங்க. அப்புறம் நான் என்ன செய்ய?
சரி, இனிமேல் அதெல்லாம் நினச்சி கவலைப்படக்கூடாது சரியா? இப்போன்னு இல்லை, எப்போவுமே இனிமேல் நீ அதை நினைக்கவே கூடாது சரியா? அதான் சொன்னேன் நந்தினி, நீ படிக்கணும்ல, அதுக்காக தான் நான் ஊருக்கே வராமல் அங்கே இருந்தேன்.
அப்படியா மாமா?
நான் ஊருக்கு வந்தேன்னா அப்போ நீ என்னை பார்ப்பியா? அப்புறம் நீ ரொம்ப கஷ்டப்படுவலாம். நான் வேற பேச மாட்டேன், கோவப்படுவேனா? அப்புறம் நீ ரொம்ப வருத்தப்படுவ ஊருக்கு போனாலும். அதுக்காக தான் நான் வராமலே இருந்தேன்.
சரி மாமா, நான் வருத்தப்படுவேன்னு வராமல் இருந்தீங்க சரி. ஆனால் இப்போ நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லாமல் திடீர்னு வந்திருக்கீங்கல்ல, எதுக்காக?
அதுவா
ஏன் சொல்ல மாட்டீங்களா?
எதுக்குன்னு சொல்கிறேன், ஆனால் நீ ஒன்று தெரிஞ்சுக்கணும். நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன், புரியுதா? அதை மனசில் வச்சுக்கோ.
சரி மாமா சொல்லுங்க.
3 வருஷம் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பலாம், அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
என்னையா மாமா, எனக்காகவா வந்தீங்க?
ம் ஆமாம்.
மாமா
ம் சொல்லு.
இப்போ இத்தனை நாளாக ஏன் சொல்லலை நீங்கள்?
நீ கேட்கலல்ல,
இங்கே வந்த அன்னைக்கு கேட்டோம்ல, லீவுக்காக வந்திருக்கீங்களா இல்லை வேலை விஷயமா வந்திருக்கீங்களான்னு?
நீயே கேட்டுட்டல்ல, நான் இந்த ரெண்டுக்கும் வரல, உன்னை பார்க்க தானே வந்தேன்.
ஆமாம், என்ன உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ம் பிடிக்கும். நீ என் மாமா பொண்ணுல, அப்புறம் நீ என்னை லவ் பண்ணிகிட்ருக்க. உன் மனசு கஷ்டத்தோட உன்னை கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாமா? அதுக்காக தான் உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். திடீர்னு உனக்கு மாமா கல்யாணம் வச்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், நீ வருத்தப்படுவல்லாம். நான் உங்ககிட்ட பேசவும் இல்லை, அப்புறம் நீ ஆசைப்பட்டது எதையுமே நான் செய்யலைன்னு வருத்தப்படுவல்லாம். அந்த குறை உனக்கு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
சரி மாமா.
சரி சொல்லு, உனக்கு வேறு எதுவும் ஆசை இருந்தால் சொல்லு.
நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டீங்க மாமா.
அப்படியா? எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேனா? யார் சொன்னா?
யார் சொல்லணும்? நான் தான் சொல்கிறேன்.
அப்படியா? எல்லாத்தையும் நிறைவேற்றலையே.
என்ன சொல்லுதீங்க?
நீ கேட்ட ஒரு ஆசையை நான் நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லியிருக்கோம்ல.
அதை விடுங்கன்னு சொல்லிட்டோம்ல, அதை இனிமேல் லிஸ்ட்டில் எடுக்காதீங்க.
இருக்கக்கூடாதா? சரி விட்டுரு. நீ இப்போ சந்தோஷமா இருக்கேன் நந்தினி?
உங்கள் கூட இருக்கும்போது ஏன் மாமா இப்படி கேட்கிங்க?
சரி விடு.
மாமா நான் நாளைக்கு வீட்டுக்கு போட்டேன்.
ஏன் எதுக்கு?
கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சுல மாமா, அப்புறம் அம்மா திட்டும்ல.
வேண்டாம், நாங்கள் ஊருக்கு போன பிறகு போ, சரியா?
அம்மா திட்டினா என்ன மாமா செய்ய?
அதுக்கு தான் நீ கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியே மாமாவையும் அம்மாவையும். வேற என்ன?
ஆமாம் மாமா, என்ன அப்பாட்ட சொல்லிடுவோம்.
சொல்லு சொல்லு, மாமாட்ட சொல்லு.
மாமா அப்படி சொல்லுதீங்க, நீங்கள் ஊருக்கு போத்துட்டீங்க இருன்னு.
நான் இங்கே தானே இருக்கேன், இப்போ நீ இங்கே தானே இருக்கணும்.
சரிதான் மாமா, இருந்தாலும்.
ஃபஸ்ட்டு இந்த இருந்தாலுங்கிற இழுக்கிறத விடு.
சரி மாமா.
சௌமியா பவிலாம் ஊருக்கு வராங்களா, அவங்களுக்காக இங்கே இருக்கேன்னு சொல்லிடு, சரியா?
சரி மாமா. ஆமாம், இப்போ போயிட்டு 6 மாதம் கழிச்சு தான் வருவீங்களா?
ஏன் கேட்க?
ஆ, கோயில் கூட வருதுலா?
ஆமாம் வருது. இப்போ அதுக்கு என்ன?
3 வருஷத்துக்கு முன்னாடி கொடைக்காக வந்தீங்களா மாமா? அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லையே. என்ன அப்படி என்ன நடந்தது?
மாமா
ஆமாம் தான் சொல்லு.
ஞாபகம் இல்லையா?
இல்லைன்னு தானே சொன்னேன், என்னன்னு தான் சொல்லேன்.
வாங்க, நான் சொல்ல மாட்டேன். மறந்துட்டீங்களா? போங்க.
அதான் சொல்லுதம்மா, மறந்துட்டு எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. 3 வருஷம் ஆயிட்டலாம், கொஞ்சம் ஞாபகப்படுத்தேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீங்களே ஞாபகப்படுத்துங்க, இல்லைன்னா இருங்க.
சரி அப்போ சொல்லலைன்னா விடு, மறந்தது மறந்ததாகவே இருக்கட்டும்.
சரி, மறந்துட்டீங்கன்னா ஓகே, இருக்கட்டும். ஆனால் இந்த தடவை வருவீங்களா?
வரணுமா?
நீங்கள் சொல்லுங்கள், வருவீங்களா மாட்டீங்களான்னு.
அதை தானே சொன்னேன், நீ எது சொன்னாலும் செய்வேன்னு. அதானே கேட்கேன், வரணுமா வேண்டாமா?
நீங்கள் வந்தால் நல்லா இருக்கலாம் மாமா, சந்தோஷமாக இருப்பேன்.
நான் வந்தால் தான் சந்தோஷமா இருப்பியா? வரலன்னா சந்தோஷமா இருக்க மாட்டியா?
நீங்கள் இருந்தால் தான் மாமா எனக்கு எதுவுமே நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ சொல்ல வேண்டியதானே வாங்கன்னு. அப்புறம் ஏன் வருவீங்களா மாட்டீங்களா, இது என்ன கேள்வி?
சரி நீங்கள் வாங்க.
சரி எப்போ வரணும்?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரீங்களா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கு.
ட்ரெஸ்லாம் எடுக்கணும்ல மாமா?
உங்கள் எல்லாத்துக்கும் நான் அங்கேருந்து ட்ரெஸ் எடுத்து வரேன், சரியா?
அப்படியா? அங்கேயே எடுத்துகிட்டு வர போகிறீங்க?
ஏன் வேண்டாமா?
சரி எடுத்துகிட்டு வாங்க.
வேறு எதுவும் வேணும்னாலும் சொல்லணும் என்ன, வாங்கிட்டு வருவேன்.
ஆ சரி மாமா.
சரி தூங்கு போலையா?
போகணுமா?
பிறகு போக வேண்டாமா?
நான் இங்கேயே தூங்குறேன்.
அடி வாங்கிடுவ வசமா, போ எந்திரிச்சு.
எதுக்கு?
என்ன பேச்சு தான் பேசிட்டு இருக்க, கொஞ்சமாட்டி யோசிச்சு பேச.
ஏன் மாமா?
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? நான் இங்கே தான் இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் நீ இங்கே படுக்குங்க.
நான் இப்படியே இருந்து உங்கள் மேலே சாஞ்சிட்டே தூங்கிடுவேன்.
எப்படி நல்லா தூங்குனேன் நீ, ஆனால் அது இது நேரம் இல்லை.
ஏன் மாமா?
என்கிட்ட இருந்தால் தான் உனக்கு யோசனை ஒன்றுமே வராது. அப்போ என்ன சொன்னேன்? யோசனை வரும்னு நான் சொன்னேன். அப்புறம் இப்போ யோசிக்க மாட்டியா? நான் இருக்கிற ரூமில் நீ இங்கே தூங்குனா யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? தப்பாக நினைக்க மாட்டாங்க.
உங்கள் கூட இப்படியே இருக்கணும் போல தோணுது மாமா எப்போதும்.
இருக்கலாம் நந்தினி, எப்போதுமே இருக்கலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு நேரம் வரணும்ல, நேரம் வரட்டும், சரியா? சரிப்பட்டு வந்துக்கிடவே மாட்டேன், நான் ஊருக்கும் போய்க்கிட மாட்டேன்னு தெரியுது.
ஏன் சொல்கிறீங்க அப்படி?
பேசுகிற பேச்சு அப்படி தான், பண்ணுற வேலையும் அப்படி தான் இருக்குது. உன் சேட்டைக்கு அளவு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. என்ன பேசுகிறோம், எங்கே பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் யோசனையே இல்லை உனக்கு.
நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ஏறலை மண்டையில். எனக்கு இப்படியே இருக்கணும் உங்கள் கூட. நான் இப்படியே படுத்து தூங்குவேன், எனக்கு தெரியாது.
இனிமேல் தான் நீ அடி வாங்குவ. எந்திரிச்சு போ, ரூமில் போய் படு, ஓடு.
போக மாட்டேன்.
சரி அப்போ நீங்கள் பாடு, நான் ஹாலில் போய் படுக்கேன்.
முடியாது, நான் இங்கே பெட்லலாம் படுக்க மாட்டேன். இப்படியே உட்காந்து தான் தூங்குவேன். இப்போ இருக்க முடியுமா முடியாதா? நான் இப்படியே படுத்து தூங்குவேன்.
ஏன் நந்தினி இப்படி பண்ணுற?
ம், நீ நானும் ஒரே ரூமில் இருந்தால் அது தப்பாயிரும் நந்தினி, தப்பாக பேசுவாங்க, புரிஞ்சுக்கா.
முடியாது. ஏன் ஆசை முக்கியமாக எப்படி உங்களுக்கு?
கடவுளே, ஏன் தான் இப்படி சோதனை பண்ணதானே தெரிய மாட்டேங்குது.
சொல்லுங்கள், இப்போ இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா?
பகலில் தூங்குறேன் நந்தினி, இப்படி உட்காந்து நான் இருக்கேன். ஆனால் நைட்டு வேண்டாமே.
பகலில் தூக்கம் வராது, இப்போ தானே தூக்கம் வரும். அப்போ ஏஞ்சி போங்க, நீங்கள் ஹாலில் போய் தூங்குங்க, நான் இங்கே படுக்கேன். ஆனால் என்கிட்ட பேசாதீங்க இனிமேல்.
ஏன் நந்தினி இப்படி பண்ணுற? உனக்கு புரியுதா புரியலையா நான் சொல்கிறது?
ஒன்றுமே புரிய வேண்டாம் மாமா. எனக்கு இப்போ உங்கள் மேலே இப்படி சாஞ்சிட்டே தூங்கணும்னு ஆசை. நீங்கள் செய்வீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள்.
செய்கிறேன் நந்தினி, நீ எது சொன்னாலும் செய்கிறேன். ஆனால் நீ கேட்டதை இப்போ எப்படி செய்ய முடியும்? நம்ம நாளைக்கு காலைல வெளியே போயிட்டு மதியானம் வந்து இப்படி உட்காந்து தூங்கு, நான் இதில் உட்காந்துட்டு இருக்கேன், சரியா?
முடியாது, எனக்கு இப்போ தான் ஆசையாக இருக்குது.
இப்போ என்ன தான் செய்ய, புரிஞ்சிக்கவே மாட்டக்காப்பா.
இப்போ என் சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம் இல்லை, அப்படி தானே மாமா? யாரும் எது சொல்லுவாங்களோன்னு யோசிக்கிங்க. அது நம்ம வீட்டில் தானே மாமா இருக்கேன்.
என்ன சொல்லி தான் புரிய வைக்க? தேவையான விஷயம் ஒன்றுமே நீ தெரிஞ்சு வச்சுக்கல நந்தினி, தேவையில்லாத விஷயத்த மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்க.
பரவாயில்ல, எனக்கு தேவையான விஷயம் தான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? வேற என்ன? இப்போ பதில் சொல்லுங்கள், ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கள். ஒன்று இருக்க முடியுமா இல்லை முடியாதா அதை சொல்லுங்கள். முடியாதுன்னா நான் போகிறேன் அத்தை ரூமுக்கு.
அம்மா தேடுவாங்களா நந்தினி உன்னை?
அது நான் பிரியா ரூமில் இருந்தேன்னு சொல்லிக்குவேன் மாமா.
பிரியாட்ட கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவா?
நான் பிரியாடையும் சொல்லி வச்சுக்கிறேன்.
என்ன சொல்லி வைப்ப பிரியாட்ட? என் ரூமில் என் கூட இருந்தேன்னா?
அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லிடுவேன். மாமா என்னை கொண்டு வீட்டில் விட்டுச்சு நைட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன்.
இதெல்லாம் யோசிக்கலாம் நந்தினி, அப்புறம் ஏன் இப்படி யோசிக்காம பேசுகிற என்கிட்ட? இங்கே இருப்பேன்னு.
சரி மாமா, நான் அங்கே அத்தை ரூம்லேயே போய் படுத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட கேட்காதீங்க உனக்கு எந்த ஆசையும் இருக்கா அப்படின்னு. நான் சொல்லவும் மாட்டேன்.
அப்போ பேச மாட்டியா?
ஆமாம், நான் பேச மாட்டேன், நீங்களே என்கிட்ட பேச வேண்டாம், சரியா? சரி, நான் வரேன் மாமா, குட் நைட்.
சரி தூங்கு, நான் இருக்கேன்.
இப்படியே இருக்கணும் சரியா?
சரி இப்படியே இருக்கேன், தூங்கு. ஆனால் நீ தூங்கின பிறகு பெட்டில் படுக்க வச்சுருவேன், சரியா?
ஆஹா முடியாது, நான் இப்படியே தான் இருந்து தூங்குவேன். நீங்கள் நவளவே கூடாது.
அப்போ நான் தூங்காண்டமா?
நீங்களும் இப்படியே தூங்குங்க.
சொன்ன கேட்கவே மாட்டேன், நீ தூங்குமா முதல்ல.
நான் தூங்கின பிறகுலாம் பெட்டில் போடக்கூடாது.
சரி நான் இப்படியே இருக்கேன், தூங்கு. போகும்போதே கூட கூட்டிகிட்டு போக வச்சிருவா போல. எது தெரியணுமோ அதை தவிர எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கேன். என்ன சேட்டை பண்ணுதாப்பா. டேய், உன் பாடு இப்பவுமே இந்த பாடாக இருக்கு, பிறகு யோசிச்சு பாருடா.
நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
உன்னை தூங்குன்னு தானே சொன்னேன், பேசாம தூங்கு.
சரி, நான் தூங்குறேன்.